இதில் வந்து ஏர்லைனில் போகிறதுக்கு அமெரிக்கா போகணுன்னு யானை ஆசைப்பட்டுச்சு. அதை யானை அதில் போக முடியல.
உள்ளார ஒரு கொஞ்சம் பேர் வரணும்.
இது இது யானை வந்து உள்ளே போய் போக முடியாது. அப்படியே போனாலும் வெயிட்டு தாங்காது, உன்னை உள்ளே விட மாட்டோம், வெயிட் தாங்க முடியாமல் நீ போக முடியாது அப்படின்னு சொன்னதுனால அந்த யானை அழுதுகிட்டு போய் ஓரமாக நின்றுக்கிடுச்சு.
ஆ, எனக்கு கிரிப் இல்லாம நடந்து எரியுது காலெல்லாம்.
அடுத்தது வந்து ஒட்டகச்சிவிங்கி வந்தது. அது வந்து நானும் தான் போவேன், நானும் அமெரிக்கா போகணும், அங்கே போய் தேன் இருக்கும், அந்த தேன் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் போகிறேன் அப்படின்னு சொல்லுச்சு.
இப்பதான் வந்தோம்ல.
அப்புறம் இல்லை நீயும் போக முடியாது, உனக்கு கழுத்து பெருசாக இருக்குது, நீ உன்னை உள்ளே விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லவும், இல்லை நான் கழுத்தை வெளியில் விட்டுறேன், என்னை கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு. அப்புறமேட்டுக்கு அந்த இன்னொரு காந்தின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார், அவர் போய் ஃபோனில் பேசுகிறாரு. ஃபோன் பேசுனதுக்கப்புறம் அவங்க வந்து பேசி முடிச்சுட்டு வந்து சரி அவர் தலையை வெளியே விட்டுக்குங்கும் போது அவரை உள்ளே அனுப்புங்க, ஆனால் கோட் சூட் போட்டு தான் உள்ளே அனுப்பணும் அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நான் அமெரிக்கா போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோட் போட்டுக்கிட்டு தலையை மட்டும் வெளியில் விட்டு அது உள்ளே போகிறேன்னு சொல்லிட்டு அதை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஆனால் யானை வந்து என்னால் வெயிட் அதிகமாக இருக்கிறதுனால என்னால் போக முடியலையேன்னு அது ஒன்றும் அழுதுகிட்டு இருந்ததுனால நீ அதுக்கு எல்லாருமே ஒரு ஆறுதல் சொல்கிறாங்க. அவ்வளோதான்.
அருமை கோகிலா, சூப்பர்.